Welcome to Sagas Lifestyle. Super டேஸ்டியில் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வறுவல் செய்யலாம். ரொம்ப ருசியாக இருக்கும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இப்படி செஞ்சு கொடுத்தோமா சூப்பராக சாப்பிடுவாங்க. 1/4 கிலோ கத்திரிக்காயும் 2 உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காயையும் உருளைக்கிழங்கையும் ஒரே மாதிரி சைஸில் கட் பண்ணி வச்சுக்கணும். கத்திரிக்காய் குட்டி குட்டியாக இருக்குது, செம டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பெல்லாம் வச்சோமா செமையாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கத்திரிக்காயையும் உருளைக்கிழங்கையும் போட்டுடலாம். இதுக்கு அதிகமாக எதுவுமே தேவையில்லை. ரெண்டே பொருட்களை வச்சு அவ்வளவு டேஸ்டியாக பண்ணலாம். இப்படி செஞ்சு கொடுத்தா குழந்தைகளை விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி சிம்பிளாகவும் அதே நேரத்தில் ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கிற மாதிரி தான் செய்ய போகிறேன். அவ்வளோ ருசியாக இருக்கும். நல்லா கலந்து விடலாம். அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். இதுக்கு தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை. ஒரு முறை இப்படி செஞ்சால் அடிக்கடி இப்படி தான் செய்வீங்க. நல்லா டேஸ்டியாக இருக்கும். சமைக்க தெரியாதவங்க கூட ஈஸியாக சமைச்சிடலாம். பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கத்திரிக்காவுக்கும் உருளைக்கிழங்குக்கும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். 1/2 ஸ்பூன் உப்பு போடுறேன். தீயை சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விடலாம். 5 நிமிஷத்துக்குள்ளே இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடும், ரெடி ஆகிடும். நல்லா கலந்து விட்டு 2 நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாம். அவசரமாக செய்யணும், அதே நேரத்தில் டேஸ்டியாகவும் இருக்கணும்னா இந்த மாதிரி செய்யலாம். அவ்வளோ ருசியாக இருக்கும். மூடி எடுத்து பார்க்கலாம். அப்பப்போ மூடியை திறந்து கலந்து விடலாம். 5 நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆகிடும். இறக்கும்போது இதில் 2 பொருள் போடணும், அவ்வளவுதான். சூப்பர் டேஸ்டியில் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடும். மூடி போட்டு 2 நிமிஷம் விடலாம். மூடி எடுத்து பார்க்கலாம். இப்படியே சாப்பிட்டா கூட டேஸ்டியாக இருக்கும். நான் சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ ருசியாக இருக்குது. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு, வலிக்கிட்டு போகுது. இன்னும் 1 நிமிஷம் இருக்கட்டும். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு உப்பு 3 மட்டும் போட்டு தான் வதக்கியிருக்கோம். இப்போவே இவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. இதில் இன்னும் 2 பொருள் சேர்த்தனா போதும், அவ்வளோ ருசியாக இருக்கும். நல்லா மாவு மாதிரி வெந்துருச்சு. தீயை அதிகப்படுத்திக்கலாம். நல்லா கலந்து விடலாம். மூடி போட்டு 1 நிமிஷம் மட்டும் வைக்கலாம்.
தீயை அதிகப்படுத்தி தான் வச்சுருக்கேன். எடுத்து பார்க்கலாம். பாவக்காய் உருளைக்கிழங்குலையும் இதே மாதிரி செய்யலாம். ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கசப்பு அதிகமாக தெரியாது. நல்லா கலந்து விடலாம். அந்த எண்ணெயிலேயே கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வதங்கிடுச்சு. நல்லா வெந்துருச்சு. சாப்பிட்றப்ப அவ்வளோ ருசியாக இருக்குது. இப்படியே சாப்பிடவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். வெறும் கடாயில் மிளகை வறுத்து தூள் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் போடலாம். இன்னும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அதே போல் சீரகத்தையும் இளம் சிவப்பாக வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இன்னும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகும் சீரகமும் 1.5 1.5 ஸ்பூன் போட்டிருக்கு. நல்லா கலந்து விடலாம். தூள்கள் போட்ட பின்னாடி அதிக நேரம் கிளற வேண்டியதில்லை. மெதுவாக கலந்து விட்டால் போதும். சிம்மில் வச்சு அரை நிமிஷம் இப்படியே கலந்து விடுவோம். பருப்பு ரசம், மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார், கீரை குழம்பு, பச்சைப்பயிர் குழம்பு, இதுக்கெல்லாம் இந்த சைட் டிஷ் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி பருப்பு ரசம் தான் வச்சுருக்கிறேன். வெறும் தயிர் மட்டும் இருக்கிறப்ப கூட இந்த மாதிரி காய் செஞ்சு சாப்பிட்லாம். செம டேஸ்டியாக இருக்கும். ருசி தூள் கிளப்பும். தனியாக கத்திரிக்காய் செய்து கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த உருளைக்கிழங்கோட கலந்து கொடுக்குறப்ப நல்லா சாப்பிடுவாங்க. அவ்வளவு ருசியாக இருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு. தயாராகிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவும் ஈஸியாக ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கக்கூடிய சமையலை தான் நான் வீடியோவாக போடுறேன். என் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறப்பயே சாப்பிட்ணும் போல் தோணுது. அவ்வளோ ருசியாக இருக்குது. நான் ஈஸியாக சீக்கிரமாக செய்யணுன்றப்ப இந்த மாதிரி சைட் டிஷ்ஷை செஞ்சிடுவேன். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பருப்பு ரசம் விதவிதமாக வைக்கலாம். அவ்வளோ ருசியாக இருக்கும் எல்லாமே. நான் அடுத்த வீடியோ பருப்பு ரசம் போடுறேன். ரொம்ப சுலபமாக ஈஸியாக செய்கிற மாதிரி போடுறேன். தயிர் நம்ம வீட்லேயே துவைய வச்ச தயிர் இது. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயத்தில் டேஸ்டியாகவும் சமையல் செஞ்சுருக்கேன். என் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோ பார்த்த உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.